ஹாய் சுட்டீஸ், மீண்டும் ஒரு நல்ல திருக்குறள் கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் குரங்கு குமாரின் அறிவு பயணத்தை பற்றி பார்க்க போகிறோம். காட்டின் நடுவே வாழ்ந்தான் குமாரு என்ற சின்ன குரங்கு. அவன் மிகவும் சுறுசுறுப்பானவன். மரம் மரமாக குதிப்பது, கல்லை தாண்டுவது எல்லாம் அவனுக்கு விளையாட்டு. ஒரு நாள் நண்பன் பாப்பா பறவை அவனிடம் சொன்னது, குமாரு, நதி கடக்க போனால்தான் அந்த பக்கம் இருக்கும் பெரிய மாம்பழ மரத்தை அடையலாம். அதை கேட்டதும் குமாரு கண்கள் பிரகாசித்தன. அடடா, நான் உடனே குதிச்சு போயிடுவேன் என்றான். ஆனால் அவன் யோசிக்கவே இல்லை, குதிக்க தயாரானான். அந்த சமயம் அருகில் வந்த பழைய ஆமை கேட்டது, எங்கே குமாரு, என்ன செய்யற? இந்த நதியை ஒரே குதிப்பில் தாண்டி மாம்பழம் சாப்பிட போறேன் என்ற பெருமையுடன் சொன்னான் குமாரு. ஆமை அமைதியாக சொன்னது, குமார், எல்லாம் முயற்சிக்கலாம், ஆனா திருக்குறள்ல சொல்ற மாதிரி முதலில் யோசிச்சு பின் செய், இல்லைனா பிழை நடக்கும். ஆனா குமாரு கேட்கவே இல்லை. நான் வல்லவன், எனக்கு பயமில்லை என்று சொன்னவனே தட்டு தடுமாறி நதிக்குள் விழுந்தான். அவன் தத்தளித்தான். நல்லது, ஆமை உடனே அவனை தன் முதுகில் ஏற்றி கரைக்கு வந்தது. உடனே குமார் வெட்கப்பட்டு, அம்மாடி, நான் யோசிக்காம குதிச்சிட்டேன், பெரிய பிழை என்றான். அவன் தப்பை உணர்ந்து கொண்டான். ஆமை சிரித்து கொண்டு, அது சரிதான் குமார், அதனால்தான் நம்ம முன்னோர்கள் சொன்னார்கள், எண்ணிப் பினது செயல் ஓட்டம், அதாவது யோசிச்சு தான் செயல் பண்ணணும், இல்லைனா தவறு நடக்கும் என்று அறிவுரை சொன்னது. அந்த நாளில் இருந்து குமாரு யோசித்து பின்தான் வேலையை செய்வது என்று முடிவெடுத்தான்.
சில நாட்கள் கழிந்து காட்டு நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு விளையாட்டு போட்டி வைத்தார்கள். யாரால் விரைவில் நதியை தாண்ட முடியும் என்பதுதான் போட்டி. முந்தைய பிழையை நினைத்த குமாரு உடனே குதிக்கவில்லை. அவன் சுற்றி யோசித்தான். பின்னர் மரக்கிளைகள், கற்கள் ஆகியவற்றை வைத்து ஒரு சிறிய பாலம் மாதிரி அமைத்தான். அவன் நண்பர்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைந்தனர். வாவ் குமார், நீங்க நல்லா யோசிச்சீங்க. இப்போ நாம எல்லோரும் பாதுகாப்பாக கடக்கலாம் என்றனர். அந்த நாளிலிருந்து குமார் அறிவாளி குரங்கு என்றே காடே புகழ்ந்தது. நாம் செய்யும் எந்த வேலையும் அது பெரியதா சின்னதா முதலில் நன்றாக யோசித்து பின் செய்ய வேண்டும். அப்போதுதான் வெற்றி, பாதுகாப்பு இரண்டும் கிடைக்கும். திருக்குறள்: எண்ணிப் பினது செயல் ஓட்டம் எண்ணிய எண்ணியத்தான் விளையும். நாம் செய்யும் எந்த செயலும் யோசித்து செய்தால் வெற்றி பெறும். யோசிக்காமல் செய்தால் தவறுகள் நிகழும். இந்த திருக்குறள் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு திருக்குறள் கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.